Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது காட்டு பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ரிசார்ட். காட்டுல இருந்து சிங்கம் அதோட குடும்பத்தோடு சேர்ந்து இங்கே படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கு. ஆள் வர விஷயம் தெரிஞ்சதும் உடனே எல்லாமே சேர்ந்து எந்திரிச்சு போகுது. திடீர்னு இத்தனை சிங்கங்களை பார்த்தவர் கொஞ்சம் மிரண்டு தான் போனாரு. அடுத்ததை இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த கதவு பூட்டி இருக்குது. பூட்டி இருக்கிற கதவுக்குள்ள இருக்கிற ஆளை தட்டி தட்டி எழுப்பிட்டு இருக்கு இந்த சிங்கம். யாரோ ஆள் தான் தட்டுறாங்க அப்படின்னு நினைச்சு கதவை திறந்து வெளியே வந்தா என்ன ஆகும் பாருங்க. இந்த கதவு உயரத்தை விட இந்த சிங்கத்தோட உயரம் அவ்வளவு பெருசா இருக்கு. ரொம்ப பெரிய சிங்கம் தான். கொஞ்ச நேரம் தட்டி பார்த்துட்டு யாரும் திறக்கல அப்படிங்கவும் போயிடுச்சு. அடுத்ததை இங்க இந்த வீடியோல குதிரைகளை பார்த்ததும் மிரண்டு ஓடுன ஒரு மாடை தான் பாக்குறோம். ரோட்ல குதிரை சவாரி போயிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததும் இந்த மாடு மிரண்டு எல்லாரையும் சேர்த்து துரத்த ஆரம்பிச்சிருக்கு. குதிரை மேல இருந்த ரெண்டு பேரும் மாடை ஒரு வழியா சமாளிச்சு ஒரு ஓரமா கொண்டு போயிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த இடமே பரபரப்பாயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நிறைய மான்கள். மான்கள் எப்படி ஊருக்குள்ள வந்ததுன்னு ரோட்ல ரொம்ப சர்வசாதாரணமா ஆடு கூட்டம் மாதிரி நடந்து போகுது. இங்க நம்ம பாக்குறது ஒரு யானை. காரை பார்த்ததும் இந்த யானைக்கு என்னாச்சும் தெரியல. அந்த இடத்துல நின்று இந்த காரை பிரிச்சு மேய ஆரம்பிச்சிருக்கு. இந்த பெரிய காரை அப்படியே தலைகீழ புரட்டி போட்டு அது கூட விளையாடிட்டு இருக்குதான். ரோட்ல இருந்து எல்லாரும் கத்தி கத்தி பார்த்தாங்க. ஆனாலும் இந்த யானை அமைதியாகிற மாதிரி தெரியல. இங்க உள்ள எதுவும் நுழைஞ்சிடக்கூடாதுன்னு வலை போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் ஒரு வலையா அப்படின்னு ஒரே தட்டுல கிழிச்சு விட்டுருக்கு. இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த வீட்டுல த்ரில்லிங்கா என்னவோ இருக்குது, அங்கதான் இருக்குது அங்கதான் இருக்குது அப்படின்னு கை காட்டி சொல்றாங்க. அப்படி என்ன மர்மமா இருக்கும்? கட்டிலுக்கு இந்த பக்கம் தான் மறைஞ்சிருக்குதா. அந்த கட்டிலெல்லாம் நீக்கிட்டு பெட்டெல்லாம் தள்ளிட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அங்க ஒரு பெரிய மலைப்பாம்பே உட்கார்ந்துருக்கு. இது எப்படி வீட்டுக்குள்ள வந்து சரசரன்னு கட்டிலுக்கு அடியில போய் ஒளிஞ்சிருக்குது. கரெக்டா அதை பிடிச்சு தூக்கி எடுத்துட்டாங்க. நான் வரவே மாட்டேன் அப்படின்னு இன்னும் உள்ள உள்ளதான் போயிட்டு இருக்கு. எப்படியோ விடாப்பிடியா இழுத்து கொண்டு வந்தாச்சு. கடைசியில அதை அளந்து பார்த்துட்டு சாக்கு பையில தூக்கி போட்டு கொண்டு போயிருக்கிறாங்க. இதை பார்த்து தான் இப்படி மிரண்டு போய் நின்று இருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டை பூட்டிட்டு கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரதுக்குள்ள ஏதோ ஒரு ஜன்னல் வழியா கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சிருக்கு இந்த பெரிய குரங்கு கூட்டம். கிச்சன்ல சமைச்சு வச்சது முதற்கொண்டு எல்லா ஸ்நாக்ஸையும் எடுத்து நல்லா வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குள்ள வீட்டுக்கு ஆட்கள் வந்துட்டாங்க. அதனால திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்குதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாத்ரூம்குள்ள திடீர்னு நுழைஞ்சமான் அங்க இருக்கிற டிஷ்யூ பேப்பர் எடுத்து நல்லா டேஸ்டா இருக்குது அப்படின்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்குது. அந்த பேப்பரை இழுக்க இழுக்க வந்துட்டே இருந்ததுனால இதுவும் விரும்பி விரும்பி சாப்பிட்டுட்டே இருந்திருக்கான். பசிச்சா ஒரு இலை தலையை சாப்பிடும் அப்படின்னு பார்த்தா இப்படி பேப்பரை சாப்பிட்டுட்டு இருக்கே. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரோட்ல இருக்கிற ஒரு மாடு திடீர்னு ஓட்டமா ஓடி இந்த கடைக்குள்ள வந்திருக்கு. நேர் பாதியா இருந்ததுனால அதுக்கு ஓடி வர்றது ரொம்ப ஈஸியா இருந்திருக்கு. கடையில இருந்தவர் உடனே ஒரு பக்கமா போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. அது நல்லா முட்டி மோதி பார்த்துட்டு இதுக்கு மேல போறதுக்கு இடம் இல்லாததுனால வந்த பாதை வழியா நேரா ஓடி இருக்கு. விஷயம் தெரியாம ஒருத்தர் அந்த நேரம் பார்த்து கடைக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாரு. அவரும் சேர்ந்தே ரோட்டுக்கு ஓடிட்டாரு. அடுத்தது இங்க பாக்குறது நடுராத்திரில பார்த்தா ஒரு நம்ப முடியாத சம்பவம் தான். எங்க பைக்ல திரும்பி போயிட்டு இருக்கும் போது எதிரில் யாரோ நடந்து வந்த மாதிரி தெரிஞ்சது. பார்த்தா மிரண்டு போயிட்டாங்க. அது ஒரு சிங்கம். அதுக்கப்புறம் எங்க யோசிக்கிறதுக்கே நேரம் இல்லை. பைக்கை போட்டுட்டு ஒரே ஓட்டமா ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க.
சிங்கம் பின்னாடி துரத்தவும் இல்லை, ஏதோ அடிக்கடி வந்து போற இடம் மாதிரி ரொம்ப அமைதியா நடந்து போயிட்டு இருக்கு. ஓடி போன ரெண்டு பேரும் படிக்கட்டு வழியா அப்படியே முதல் மாடிக்கு ஏறி மேல இருந்து எட்டி பார்த்துட்டு நிக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல எதிர்பாராத நேரத்துல வீட்டுக்குள்ள கடகடன்னு நுழைஞ்சு வந்த ஒரு டிராகனை தான் பாக்குறோம். இந்த பெரிய பல்லி வீட்டுக்குள்ள இருக்கிற பொருட்கள் எல்லாம் வித்தியாசமா பார்த்துட்டு அது பாட்டுக்கு ஒவ்வொரு பக்கமா ஊந்து வந்துட்டு இருக்கு. இந்த ரூமுக்குள்ளே மூணு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் தரையில தூங்கிட்டு இருக்கிறாரு. இங்க சோஃபால இருந்தவர் ஏதோ சத்தம் கேக்குது அப்படின்னு எந்திரிச்சு பாக்குறாரு. மூணு பேரும் பார்த்து மிரண்டு போனாங்க. ஏதாவது சின்ன பல்லினா விரட்டி விடலாம், இவ்வளோ பெருசா என்ன பண்றது? இங்க கடைக்குள்ள நின்றுட்டு இருக்கும்போது அந்த கடையை பார்த்துட்டு இருந்த ஒட்டகம் திடீர்னு கடைக்குள்ள நுழையலாமான்னு பாக்குது. அதுக்குள்ள உஷாரான ரெண்டு பேரும் அப்படியே கவுண்டர் டாப்புக்குள்ள நுழைஞ்சு உள்ள போய் பதுங்கிக்கிட்டாங்க. அடுத்ததான் இங்க காட்டு பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ரெசார்ட், அங்க இருக்கிற நீச்சல் குளம், அதுல ரெண்டு பேர் குளிச்சிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு இந்த தண்ணியை தேடி வந்திருக்கு இந்த பெரிய யானை. கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கிற தண்ணியை கூட இந்த யானை ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருமா. இது கொஞ்சம் நல்ல யானை தான், எதுவும் பண்ணல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நடுராத்திரியில அசைஞ்சு அசைஞ்சு நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு காண்டாமிருகம் தான். அதுக்கு எந்த பரபரப்போ பயமோ இல்ல, ரோட்ல ஜாலியா வேடிக்கை பார்த்துட்டே நடந்து போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரே இடத்துல நூற்றுக்கணக்கில் பெருகி இருக்கிற குரங்கு கூட்டத்தை தான் பாக்குறோம். இங்க ஒருத்தர் அதுக்கு சாப்பாடு போடுறதுக்காக வந்திருக்கிறாரு. ஆள் நடுவுல நிக்கிறாரு. மொத்த குரங்குகளும் அவரை சூழ்ந்து இருக்குது. இத்தனை குரங்குகளை சமாளிச்சு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும். ஒரு பாக்ஸ்ல வச்சுட்டா அதுவே எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிரும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு ஒட்டக சிவிங்கி. மேல் மாடி வரைக்கும் அதோட தலை எட்டிடுச்சு போல. மேல இருந்து அதுக்கு சாப்பிடுறதுக்காக என்னவோ ஊட்டி விடுறாங்க. நடுராத்திரி ஊருக்குள்ள வந்து எட்டி பார்த்துட்டு போகுது போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நீச்சல் குளத்தை பார்த்தது ரொம்ப ஜாலியா அதுல குளிச்சு விளையாடிட்டு இருக்கிற ஒரு கரடியை தான் பாக்குறோம். அடிக்கிற வெயிலுக்கு இப்படி நீச்சல் குளம்லாம் இருக்கிறது எவ்வளவு வசதியா இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கும் போல. நினைச்ச அளவுக்கு நல்லா குளிச்சுட்டு வந்திருக்கு. இனி பொழுது அடையிறதுக்குள்ள எப்படியாவது காட்டுக்குள்ள போயிடணும். இங்க பெரிய வேலி போட்டு வச்சிருக்காங்க. உயரமா இருந்தா கூட இது ரொம்ப சர்வசாதாரணமா ஏறி அந்த பக்கம் போயிடுச்சு. யாரும் பாக்குறதுக்குள்ள ஓடி போயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரே ஓட்டம் தான். இந்த வீடியோல இந்த காம்பவுண்டுக்குள்ள எட்டி குதிக்கலாமா அப்படின்னு மதில் மேல ஏறி வந்துட்டு இருக்கிற ஒரு கரடியை தான் பாக்குறோம். இதை பார்த்ததும் அந்த வீட்டுல இருந்த எல்லா நாய்களும் மொத்தமா உஷாராயிருக்கு. கத்துற சத்தம் கேட்டு வந்த இந்த லேடி வந்த வேகத்துல இந்த கரடியை அந்த பக்கமா தள்ளி விட்டுருக்காங்க. ஜம்ப் பண்ணி உள்ள குதிச்சுட்டா அதுக்கப்புறம் இதை வெளியேத்துறது ரொம்ப சிரமமாயிரும் அப்படின்னு எவ்வளவு வேகமா வேலை பார்த்துருக்காங்க பாருங்களேன். அதே வேகத்துல இந்த பப்பியையும் கையில தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடி வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமரால பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.